கீழ்நர்மா ஊராட்சியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்நர்மா ஊராட்சியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் கோ பூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் கும்ப கலச நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், நாட்டாமைதாரர், கோயில் திருப்பணி குழுவினர், இளைஞர்கள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.